கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு தேவனின் பார்வை தான் நம் அடையாளம். வசனம் பிலிப்பியர் நாலு எட்டு. கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்பு உள்ளவைகள் எவைகளோ, அன்பு உள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். பாருங்க, இந்த கடிதத்தை அப்போஸ்தலர் பவுல் பிலிப்பியருக்கு அவர் சிறையில் இருக்கும் பொழுது எழுதுகிறார். நம்ம சிந்தனை எப்போதும் நல்லவற்றில் நிலைத்திருக்க வேண்டும். அதாவது தேவனுடைய சமாதானத்தை நம்முள் வைத்து கொள்ள வேண்டுமெனில் மனதை சுத்தமானதும் நல்ல உயர்ந்த எண்ணங்களால் நிரப்புவதனாலும் தேவனை மகிமைப்படுத்துவதான சிந்தனையை மையப்படுத்த வேண்டும் என்று இங்கு வலியுறுத்துகிறார். அதாவது தேவனுடைய பார்வையில் ஒவ்வொரு கிறிஸ்துவில் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவில் புதிய படைப்புகள். மனிதர்களின் கருத்து அல்ல, தேவனின் பார்வை தான் நம் அடையாளம். அதாவது மக்கள் என்ன குறை நம்மளை பற்றி சொன்னாலும் நாம் தேவனின் பிள்ளை என்ற உணர்வில் அந்த உண்மையில் நிலைத்திருப்போமானால் அந்த நீதியின் வெளிப்பாட்டை அந்த நீதியின் வெளிப்பாட்டை அறிந்து கொள்வோம். இந்த வசனத்தின் மூலமாய் தேவன் நம்மோடு இந்த காலை வேளையில் இடைப்படுகிற காரியம், நம் சிந்தனை எப்போதும் நல்லவற்றில் நிலைத்திருக்க வேண்டும். உண்மையானதை யோசிக்க வேண்டும். பொய்யை நினைத்தால் மனம் கலங்கும், ஆனால் உண்மையை நினைத்தால் சமாதானம் வரும். பாருங்க, ஆஹ் யோசேப்பு பொய்யை தவிர்த்து உண்மையில நிலைத்ததுனால்தான் தேவன் அவனை உயர்த்தினார் பாருங்களேன். அப்போ கண்ணியமானதை நம்ம யோசிக்க வேண்டும். அதாவது சிந்தனையில் மரியாதையை இருக்க வேண்டும். ஆஹ் தாவீது சவுலை கொல்லக்கூடிய வாய்ப்பு இருந்தும் பாருங்க, அவன் தேவனின் அபிஷேகம் பெற்றவர் என்று கண்ணியமாக நடந்து கொண்டான், பயபக்தியாக நடந்து கொண்டான். நீதியானதை யோசிக்க வேண்டும். தேவ வார்த்தையின்படி நீதியாய் இருப்பதை உண்மையான வாழ்வு பாருங்க. நோவா நீதிமானாய் நடந்து கொண்டான். அவன் சிந்தனை தேவனுக்கு பிடித்திருந்தது பாருங்க. தூய்மையானதை யோசிக்க வேண்டும். அசுத்த சிந்தனைகள் வாழ்க்கையாய் இரு வாழ்க்கையை இருளாக்குகின்றது. சுத்தமான சிந்தனையை தேவனை பிரியப்படுத்துகிறதா இருக்குது பாருங்களேன். தானியேல் ராஜாவின் உணவால் தன்னை தீட்டுப்படுத்தி கொள்ளாமல் தூய்மையாக தக்க வைத்தான் பாருங்க. தேவன் மேல் அவ்வளோ வைராக்கியம் அவனுக்கு. பாருங்க, அழகானதை யோசிக்க வேண்டும். பிறரை இகழாமல் இலக்காரமாய் பேசாமல் நல்லவற்றை மட்டும் நினைத்தால் நம்ம உள்ளமும் அழகாகும். ரூத் பாருங்க, தன் மாமியாருக்கு செய்த அன்பு செயல்கள் அனைவருக்கும் ஒரு அழகான உதாரணமாய் இருக்கிறது. நட்பண்பும் புகழும் கொண்டதை யோசிக்க வேண்டும். சிந்தனையிலே நட்பண்பு இருந்தால் வாழ்க்கையிலும் அது வெளிப்படுகிறதா இருக்குது. நல்ல செயல்கள் நம்ம செய்ய வேண்டும், அதே நினைக்க வேண்டும். அது ஒருவேளை தீங்கான காரியங்கள் நம்மளுக்கு வரும் பொழுது நாம் தேவனுடைய பிள்ளை என்று உணர்வில் இருக்கும் பொழுது அதிலிருந்து விலகி யோசேப்பை போல ஓடி போக வேண்டும் பாருங்க. அதுலேருந்து விலகி போக வேண்டும். அது வந்து நம்ம நம்ம தான் செய்யணும்னு சொல்லி தேவன் விரும்புகிறார்.
இப்படியாக வேதாகமத்தில் அநேகரை நம்ம பார்க்க முடியும். எவ்வளோ பரிசுத்தமாக, வைராக்கியமாக, அன்பாக, அழகாக பாருங்க, கண்ணியமாக, மதிப்பாக நடந்து கொண்டவர்கள் அநேகர். அதே போல நீ அதே போல நாமும் இந்த காலை வேளையில இருக்க வேண்டும். நம்ம குணாதிசயங்கள் அப்படிப்பட்டதாய், ஓ நல்ல ஒழுக்கம் உள்ளவைகளாய், நல்ல காரியங்களால் தேவனுக்கு பிரியமுள்ளதாய் நம்ம என மனதும் நம்ம எண்ணமும் தேவனுக்கு பிரியமுள்ளதாய் இருக்க வேண்டும் என்று தேவன் இடைப்படுகிறார். பாருங்க, பவுலின் வாழ்க்கை சுவிசேஷத்துக்காக துன்புற்றாலும் பாருங்க, நட்பண்பும் விசுவாசம் காரணமாக இன்று வரை அவரை நம்ம நினைவு கூறுகிறோம். தினமும் நம்முடைய மனதை நல்லவற்றில் நிலைத்திருந்தால் பாருங்க, தீமைக்கு இடமே இருக்காது. சிந்தனை எப்படியோ, நம் சிந்தனை எப்படியோ அப்படியாக நம்ம வாழ்க்கை இருக்கும். நம்ம மனதில் வருகிற எண்ணங்கள், சிந்தனைகள், ஒரு ஒரு செகண்டு நாம் யோசிக்கிறது, நம்ம சிந்திக்கிறது, இது தேவனுக்கு பிரியமாக இருக்குமா அப்படியாக நம்ம நினைக்கும் பொழுது அதிலிருந்து நம்மளுக்கு சீக்கிரமாக பாருங்க நல்ல எண்ணங்களை யோசிக்க முடியும். நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நாம் நல்ல காரியங்கள், நல்ல எண்ணங்களே நாம் சிந்திப்போம் பாருங்க. இந்த வசனத்தில் சொல்லப்பட்டது போல உண்மை உள்ளவைகள், ஒழுக்கம் உள்ளவைகள், நீதி உள்ளவைகள், கற்புள்ளவைகள், அன்பு உள்ளவைகள், நற்கீர்த்தி உள்ளவைகள், புண்ணியம், புகழ் எல்லாமே இதெல்லாம் செய்தாதான் கர்த்தர் என் மேல பிரியமாய் இருப்பாரா? அப்படி இல்லை. நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறதுனால அவருடைய சாயல் நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய சாயல் நம்முள் இருக்குது பாருங்க. நாம் குற்றம் உள்ளவர்கள் கிடையாது, கிறிஸ்துவில் நீதிமான்களாய் இருக்கிறோம். ஆதலால் இந்த குணங்கள், இந்த உணர்வுகள், இந்த எண்ணங்கள் இதெல்லாம் நம்ம சாயலிலே இருக்கிறது. அவர் எப்போதும் பிரியமாய் இருக்கிற தேவன், நாம் இப்படி நடந்து கொண்டால் அவருடைய பிள்ளைகளாய் இருப்போம் என்ற ஒரு உறுதி பாருங்களேன். தேவனை பிரியப்படுத்துகிறவர்களாக நம்ம இருப்போம் பாருங்க. வேதத்துல சொல்லப்பட்டது போல யோசேப்பை போல, தாவீதை போல, நோவாவை போல, தானியேல் போல, ரூத்தை போல, பவுலின் போல நம்ம வாழ் நமது வாழ்க்கையும் அப்படி இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவ அவர் நம்மளை எப்பொழுதும் மன்னிக்கிற தேவன். ஆனால் நம்ம தான் நிறைய பேர் மன்னிக்கிறது இல்லை இல்லை நம்ம கடவுளாக சில வேளையில் நினைக்கிறது தான் தவறு பாருங்க. நம்ம அநேக வேளையில் அநே அநேகரை நம்ம மன்னித்து மறக்கிறவர்களாக இருக்கணும். தேவனுடைய சுபாவம் நமக்குள்ளே இருக்கணும் பாருங்க. அப்போதான் நம்ம அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லுவதற்கு தகுதி உள்ளவர்களாக இருப்போம். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, என் வாழ்க்கையில் சமாதானமும் மகிழ்ச்சியும் நிரம்பும்படி பரிசுத்த ஆவியானவர் என்னை வழிநடத்தும்படி வேண்டுகிறேன் அப்பா. என் மனதை தேவனுடைய வார்த்தையால் நிரப்பவும் அதன்படி செயல்படுத்தவும் நான் தீர்மானிக்கிறேன். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.